ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாறு. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சபையில் வஹி எழுதக்கூடியவராக ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் இருந்தார்கள். ஒருமுறை ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நாஃபக ஹன்லலா, நாஃபக ஹன்லலா, ஹன்லலா முனாஃபிக் ஆகிவிட்டான் என்று சொல்லிக்கொண்டே செல்கிறார்கள். அப்போது அவ்வழியாக அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வருகிறார்கள். அப்போது அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் கேட்கிறார்கள், ஹன்லலா எப்படி இருக்கிறீர்கள் என்று கேட்கும்போது நாஃபக ஹன்லலா, ஹன்லலா முனாஃபிக் ஆகிவிட்டான் என்று சொல்கிறார்கள். இது சஹாபாக்களிடத்தில் பாரதூரமான வார்த்தையாக இருக்கிறது. நயவஞ்சர் என்று சொல்லப்போனால் இஸ்லாத்தை விட்டு வெளியேறியவர்கள், ஆனால் உள்ளே இருந்து கொண்டு நடித்து கொண்டிருப்பார்கள். அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லும்போது, சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பரிசுத்தமானவன், ஏன் இப்படி சொல்கிறாய் என்று கேட்கும்போது அதற்கு ஹன்லலா அவர்கள் சொல்கிறார்கள், யுதக்கிர்னா பின்னார் வல் ஜன்னா ஹத்தா கஅன்னா ரஅயுஐன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சபையில் இருக்கும்போது சொர்க்கத்தையும் நரகத்தையும் நாம் நேரில் பார்ப்பது போலவே இருக்கிறது. ஆனால் அவருடைய சபையிலிருந்து வெளியே ஏறிவிட்டால் எனக்கு குழந்தைகளுடைய மனைவியுடைய உலக சிந்தனையுடைய மூழ்குகிறேன், இதற்கு நயவஞ்சர் என்ற அடையாளம் தானே என்று சொல்லும்போது அதற்கு அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்கிறார்கள், உனக்கு இருக்கிறது போலதான்ப்பா எனக்கும் இருக்கு என்று சொல்கிறார்கள். அப்போது இதற்கு விளக்கம் கேட்பதற்காக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய தர்பாருக்கு சென்று விளக்கம் கேட்பதற்காக இருவரும் செல்கிறார்கள். அப்போது ஹன்லலா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவரிடத்தில், யா ரசூலல்லாஹ், எங்களுக்கு இப்படி இருக்கிறது என்று சொன்னார்கள். அப்போது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், சாஹத்தன் சாஹத்தன், சிறிது நேரம் அப்படி இருக்கும், சிறிது நேரம் இப்படியும் இருக்கும் என்று சொல்கிறார்கள். என்னுடைய சபையில் இருப்பது போலவே இன்லவ் ததுமுனி அலா மா தகூனூன இந்தி வஃபி திக்ரி, என்னுடைய சபையில் இருப்பது போலவே எல்லா இடத்திலும் நீங்கள் இருப்பீர்களானால் லசாஃபஹத்துக்குமுல் மலாயிகத்து அலா ஃபுருஷிக்கும் வஃபி துருக்கிக்கும், நீங்கள் மலக்குமார்களாக ஆகிவிடுவீர்கள், மலக்குமார்கள் உங்களிடத்திலிருந்து முசாபா செய்து விடுவார்கள். நீங்களும் மலக்குகளும் ஒன்றல்ல, நீங்கள் வானவர்கள் அல்ல, நீங்கள் மனிதர்கள் என்று சொல்கிறார்கள். அதற்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், மனைவிக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்கிறது, அல்லாஹ்வுக்கு செய்ய வேண்டிய கடமையும் இருக்கிறது என்று இரண்டையும்
ஸ்டோரி ஜிபி பார்த்துட்டேன். நல்லா பேசாத இருப்பான்ல இர்ஷாத் பாரு, எடுக்கும்போது அந்த இதையும் கிளியர் பண்ணு. டெஸ்ட்டை பார்த்து நல்லா இருந்துச்சுன்னா ஏற்றுக்கிறேன். ஜிபி பார்த்து.
இணைத்து சொல்கிறார்கள். அவருடைய இன்னொரு வரலாற்றை எடுத்து பார்ப்போமேயானால் சற்று சிந்தித்து பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. ஒரு முறை ஹன்லலா ரலியல்லாஹு அவர்கள் திருமணம் ஆகி சில நாட்களில் ஆகி அவர்களுக்கு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து ஒரு அறிவிப்பு வந்தது. உஹது போருக்கு நீங்கள் கலந்து கொள்ளுங்கள் என்று அறிவிப்பு வந்தது.
போரின் எதிரி தலைவராக இருந்த அபு சுஃபியான் இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பு, அபு சுஃபியான் பிற்காலத்தில் இஸ்லாத்தில் வந்தான். இஸ்லாத்திற்கு வருவதற்கு முன்பு முஸ்லிம்களை கொலை செய்ய வேண்டும் என்று கண்கணம் மூட்டிக் கொண்டிருந்தான். அபு சுஃபியானை கொலை செய்வதற்காக ஹன்லலா அவர்கள் தன்னுடைய வாளால் குறிவைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அப்போது எதிரியின் ஒருவர் சத்தாதிபுனு அஸ்வத் என்ற ஒருவன் ஹன்லலா அவர்களை கண்காணித்துக் கொண்டிருக்கிறான். அவன் சற்று தாமதித்திருந்தால் கூட அபு சுஃபியான் உயிருக்கு உயிர் பிரிந்திருக்கும். சத்தாதிபுனு அஸ்வத் வேகமாக வந்து ஹன்லலா அவருடைய கையை வெட்டுகிறான். ஹன்லலா அவர்கள் அதே இடத்தில் சாய்ந்து விடுகிறார்கள், மரணித்து விடுகிறார்கள். போர்க்களம் முடிந்த பின்பு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹன்லலா அவர்களை பார்த்து வியந்து போய் நின்றார்கள். ஹன்லலா அவர் தலையிலிருந்து தண்ணீர் சொட்டு சொட்டாக வடிந்து கொண்டிருக்கிறது. துஹஸ்ஸிலுல் மலாயிகா, மலக்குமார்களால் குளிப்பாட்டப்பட்டு கொண்டிருக்கிறார், என்னவென்று தெரியவில்லை என்று நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களை அழைத்து இவருடைய மனைவியிடத்தில் கேட்க வேண்டும் என்று அவர்கள் சொல்கிறார்கள். அப்போது ஹன்லலா அவர்கள் மனைவியிடத்தில் போய் சஹாபாக்கள் கேட்கும்போது அவருடைய மனைவி சொல்கிறார்கள், என்னுடைய கணவர் போர்க்களத்தில் வருவதற்கு முன்பு அவர் குளிப்பு கடமையானவராக இருந்தார் என்று சொல்லப்படுகிறது. அதனால தான் மலக்குமார்கள் குளிப்பாட்டப்பட்டு கொண்டிருக்கிறார் என்று சொல்லப்படுகிறது. சற்று சிந்தித்து பாருங்கள், போர்க்களத்தில் வருவதற்கு முன்பு குளிப்பு கடமையானவர் போர்க்களத்தில் கலந்து கொள்ள முடியும் என்றால் நம்மளுடைய நிலைமை குளிப்பு கடமையானால் ஃபஜர் தொழு வருவதற்கு கொஞ்சம் சற்று தாமதமாக இருக்கிறது. ஆகையால் அல்லாஹ் தாலாவுடைய கட்டளை முழுமையாக பின்பற்றி நாளை மறுமை நாளில் அல்லாஹ்வுடைய ஷஹீதின்கள் கூட்டத்திலே அல்லாஹ் தாலா நம் அனைவரும் எழுப்பக்கூடிய தௌஃபீக்கை தந்தருள்வாக என்று வாஹிரு தவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.